உங்கள் எல்லாருக்குமே கதை படிக்கணும்னா ரொம்ப பிடிக்கும்ல, கதை சொல்கிறத கேட்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும்ல. ஒரு அழகான கதை சொல்கிறேன், நல்லா தெளிவாக கேளுங்க. ஃபேஸ்புக்கில் வந்த கதை தான் அது. சுமதிக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் வருதுன்னு தெரியல. ஒரு பொண்ணு குழந்தைய வச்சுக்கிட்டு புருஷன் இல்லாமல் அதுவும் நல்லா வாழ்ந்துடக்கூடாதா? இதே உதயா இருந்திருந்தா இந்த மாதிரிலாம் கண்ட நாயெல்லாம் அவதூறு பேசியிருக்குமா? நல்லா இருக்கும் போதெல்லாம் கூடவே சுத்திக்கிட்டு இருந்தாங்க நிறைய பேர். ஆனால் உதயா இறந்ததுக்கு அப்புறம் என்னன்னு கூட கண்டுக்கல. அதனால தான் சுமதி ஒவ்வொரு பேட்டியிலையும் நான் நிறைய பேரை நம்பி இருக்கேன், இவங்க எல்லாரும் லைஃப் லாங் கூட வருவாங்க, ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க. ஆனால் அப்படி இருந்தவங்க எல்லாரும் ஒரு தேவைக்காக இருந்திருக்காங்க, தேவை முடிஞ்சதும் போயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. இவங்க ஒரு காலத்தில் ரொம்ப நெருக்கமாக இருந்தாங்க, ஆனால் இப்போ சுமதியின் கஷ்ட காலத்தில் கூட வரமாட்டேங்கிறாங்க. இதுதான் நட்பா? உண்மையும் நேர்மையும் உங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் யாராலையும் அசைக்க முடியாது, யாரும் தேவையில்லை. உதயா உன் கூட இருந்து வழி நடத்துவான் அப்படின்னு ஒரு ஃபோல்டர் போட்டிருக்காங்க. இதுக்கு என்ன டைட்டில் கொடுத்துருக்காங்கன்னு கேட்டால், சுமதிக்கு இவ்வளவு பிரச்சனை போய்கிட்டே இருக்கு, என்ன ஏதுன்னு கூட கண்டுக்காமல் இருக்கும் நட்ராஜ் நிலா. அவங்க ஒரு யூடியூபர் போல நட்ராஜ் நிலா நிலான்றவங்க. இப்போ கமெண்ட்டை படிக்கிறேன், முழுசா படிக்க வேணும், நான் அவ்வளோ கழுவி ஊற்றியிருக்காங்க. உலகத்திலேயே சிங்கிள் பேரண்டா மீடியாவுக்கு வெக்கமான சூடு சொரணம் எல்லாத்தையும் விட்டு சம்பாதிக்கணும்னு இந்த பொழப்புக்கு வந்த வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நபர் கேட்டிருக்காரு. வதனா ஜெயவதனா. உலகத்திலேயே சுமதி மட்டும்தான் குழந்தைய தனியா வச்சுக்கிட்டு இருக்கு, எதுக்கு எடுத்தாலும் தனியா இருக்குன்னு சொல்றீங்க. ரெண்டு ஆமைக்கு எங்க போயிட்டான், வேற வேலைக்கு போக வேண்டியதானு சிம்பிளா ஒரே வேர்டுல ஒரு நபர் சொல்லியிருக்காங்க. அது லேடி நினைக்கிறேன், ஜானகி பிரியா. ஒரு ஜென்ஸ் வந்து அவங்களுடைய ஆதங்கத்தை சொல்லியிருக்காங்க. பெண்கள் தனிமையில் வாழ்றது அவ்வளோ ஈஸி கிடையாது, ஈனப்பிறவிங்க பிறந்தவங்க என்னமோ உத்தமன்களாட்டம் இங்கே வந்து வாய்க்கு வந்த மேனிக்கே வரட்டு கௌரவத்துக்கு உன்னை ஆபாசமாக திட்டுறானுங்க, உன்னோட குடும்பத்தில் நீ கவனமாயிரு அப்படின்னு ஒரு டைட்டில் போட்டிருக்காங்க. அந்த நபருக்கு ரூபன் ரூபான்றவங்க ரிப்ளை பண்ணியிருக்காங்க. அது முதல் வார்த்தையை நான் படிக்க விரும்பலை. அவங்க கரெக்டாக இருந்தால் நாங்கள் எதுக்கு வாய்க்கு வந்தபடி பேச போகிறோம்? ஒரு நல்ல பொம்பளையாக இருந்திருந்தால் இந்த மாதிரி எதுக்கு ரீல்ஸ் போட்டு அதில் வர காசை வச்சு எதுக்கு அந்த நான் எதையுமே சொல்லலப்பா, அங்கே வந்ததை தான் நான் படிச்சுட்டு இருக்கேன், பார்த்துக்குங்க உங்களுக்கு சந்தேகமாக இருந்தா.
ஐயோ கழுவி ஊற்றிருக்காங்க, கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அதுலேயே ஒருத்தர் கேட்டிருக்காரு, அன்பு வாசுவான், அடே ஒரு ராத்திரிக்கு ஒரு லட்சம் ஆண்டா ஒரு ஆளுக்கு, இது பத்தலைன்னு விஐபிகளுக்கு காது குத்து அழைப்பு வேற நடக்கிறதாம். கழுவி ஊத்துறாங்க. அதான் நான் சொன்னேன்ல, நான் மட்டும் இல்லை, ஏகப்பட்ட நபர் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க யூடியூப்ல. நல்லா பாருங்களேன், ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்குமே எந்த ஒரு நபருமே கார் வாங்கணும் வீடியோ வாங்கணும்னு கூட உள்ளே வரல. இந்த ஜிபி முத்து வந்ததுக்கு அப்புறம் தான் இப்போ இவ்வளோ பேரும் அடிபடுறாங்க. அவர் வர்றதுக்கு முன்னாடி கூட, அந்த நபர் வந்து உள்ள சினிஃபீல்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி கூட எல்லாம் அப்படியே பேசிக்கிட்டு ஓடிக்கிட்டே தான் இருந்துச்சு. யாரும் அந்த அளவுக்கு ரொம்ப லெவலில் ஒரு டூ வீலர் கூட வாங்க முடியல. ஆனால் இப்போ பார்த்தா காரு, பைக்கு, இஷ்டத்துக்கு காஸ்டியூம் ட்ரெஸ்ஸஸ்ஸு, வெளியூர் எல்லா ஊர்லேயும் போய் ரூம் போட்டு தங்கிட்டு சுற்றிட்டு கடைசியில் பார்த்தா நம்ம சொல்கிறதுக்கு இல்லை. அதான் நம்ம ஃபேஸ்புக் நண்பர்கள், யூடியூப் நண்பர்கள்லாம் கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் எங்களுக்கு ஆதங்கம் இருக்கும்லப்பா, டெய்லியும் நாங்களும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறோம், உழைச்சி சம்பாதிக்கிறோம், வாங்கின கடனை கட்டுறதுக்கு வழி இல்லாமல் இருக்கும். கஷ்டப்பட்டோம் கஷ்டப்பட்டோம்னு சொல்லாதீங்க. இங்கே யாருமே கஷ்டப்படாமலாம் கிடையாது, எல்லாருமே கஷ்டப்படுறோம். நீங்களா இருக்கட்டும், நானாக இருக்கட்டும், எல்லாருமே கஷ்டப்படுறோம். அது ஆணாக இருக்கட்டும், பொண்ணாக இருக்கட்டும், சின்ன பையனாக இருக்கட்டும், எல்லாம் கஷ்டப்பட்டு தான் வாழ்கிறோம் இன்னைக்கு. ஸோ கஷ்டப்பட்டோம்னு யாரும் சொல்லாதீங்க. நல்லா வாழ்கிறதுக்கு என்ன வழியோ அதை தான் தேடி போகணும். ஒரு பக்கம் ஒன்று கிடக்குது, இன்னொரு பக்கம் சாணி கிடக்குது. நடுவில் தான் நம்ம போவோமே தவிர இதில் ஒரு கால் இதில் ஒரு கால் வச்சு நம்ம போக மாட்டோம். நான் சொல்கிறது யாருக்கு புரியுதோ இல்லையோ, இந்த ஆதங்கத்தில் இருக்க எல்லாருக்குமே புரியும்னு நினைக்கிறேன். பாய்.